5 மில்லியன் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காரு. ஆல்மோஸ்ட் 5 மடங்கு. ஸோ 43 கோடி ரூபாய் கிட்ட வருது.
ம்.
இப்போ 43 கோடி ரூபாய் கொடுத்து அங்கே போய் யார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவா?
ம்.
கடந்த 2-3 வருடங்களா பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பணக்காரர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிருக்கு.
ம். ம்.
வேற கண்ட்ரியோட ரெசிடென்சியை வாங்கிட்டு போறாங்க. அதாவது $200,000 சம்பளம் வாங்குற வேலைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து H1B விசாக்கு வெளியில இருந்து ஆட்களை கூட்டு வர வேண்டும். ஆன்சைட் கம்ப்யூட்டர் ஜாப்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து குறைக்கணும், ரெப்படிட்டிவ் கம்ப்யூட்டர் ஜாப்ஸ். ட்ரம்ப்புடைய உற்ற நண்பரான திரு எலான் மஸ்க் அவர்களுடைய அந்த கம்பெனி வந்து இந்தியாவில் வரணுன்றதுக்காக ஈவிக்கு மட்டும் அதை வந்து 15% மாற்றப்போகிறார்கள் என்று ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு.
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க அதிபரா Trump பதவியேற்றதுல இருந்தே ரொம்ப அதிரடியான நடவடிக்கைகளோ அறிவிப்புகளையோ அவர் சொல்லிட்டே வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில இப்போ அமெரிக்காவுக்குள்ள போகிறதுக்கு EB5 அந்த விசாவுக்கான கட்டணத்தை உயர்த்தி, அதாவது $5 மில்லியன் Golden Card அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காரு. இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில திமுகவினுடைய செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் இணைஞ்சிருக்காரு. பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
யா, வணக்கம்.
சார், Golden Card அப்படிங்கிற EB5 visa already $1 million இருந்ததை இப்போ $5 மில்லியன் உயர்த்தி இருக்காரு. இது அமெரிக்காவுக்கு போகக்கூடிய வெளியில இருந்து போய் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் இல்ல அங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அந்த EB5 visa என்னன்னா $1 மில்லியன் ஆல்மோஸ்ட் நம்ம பணத்துக்கு 85 கோடி, 8.5 கோடி ரூபாய் இருந்ததுன்னா போதும், அமெரிக்காவில் வந்து கிரீன் கார்டு வாங்கலாம்.
ம். ம். ம்.
அது என்னன்னா அந்த பணத்தை கொடுத்து கிரீன் கார்டு கிடையாது, அந்த பணத்தை வந்து கொண்டு போய் அங்கே இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு 15 இல்லை 20 அமெரிக்கன்ஸ்க்கு வேலை கொடுக்குற மாதிரியான ஒரு பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் இந்த $1 மில்லியன்.
ம். ம்.
அப்போ தான் வந்து அந்த விசா ப்ராசஸ் அப்ரூவ் ஆகும். இப்போ அதை வந்து 5 மில்லியன் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காரு, ஆல்மோஸ்ட் 5 மடங்கு. ஸோ 43 கோடி ரூபாய் கிட்ட வருது.
ம்.
இப்போ 43 கோடி ரூபாய் கொடுத்து அங்கே போய் யார் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவா அப்படின்ற ஒரு கேள்வி வருகிறது.
ம்.
இல்லை இது வந்து 45 கோடி ரூபாய் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, இல்லை வந்து இது வந்து பணமாக கட்டணுமா என்ன அப்படின்ற அந்த டிஃப்ரென்சஸ் வந்து நமக்கு இன்னும் தெரியல, கிளாரிட்டி வரல.
ம்.
யாரெல்லாம் வருவாங்கன்னு மட்டும் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு இவங்கெல்லாம் வருவாங்க அவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. பட் இன்னும் 2 வாரத்திலேயே இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற அந்த கருத்தையும் வந்து இவர்கள் வந்து முன் வச்சிருக்காங்க.
ம். ம்.
So permanent residency, green card வாங்கிட்டீங்கன்னா அதை வச்சு அடுத்து நீங்கள் வந்து சிட்டிசனாகவும் மாறிடலாம் அப்படின்றாங்க.
ம்.
இது விலை கம்மியானது அப்படின்னு சொல்லி அவங்க காமர்ஸ் செக்ரட்டரி வேற சொல்லியிருக்காரு.
ம்.
Underpriced way to get legal ரெசிடென்சின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
43 கோடி ரூபாய் வந்து தெரியல. என்ன மேபி பெரிய பணக்காரர்களுக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா கடந்த 2-3 வருடங்களா பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பணக்காரர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. வேற கண்ட்ரியோட ரெசிடென்சியை வாங்கிட்டு போறாங்க. முக்கியமா என்ன அப்படின்னா நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்த லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் ஒரு காரணமா இருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிங் மாடல்ஸ், டாக்ஸ்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் அவங்க வந்து போறாங்க. யூஸ்வலாக வந்து UAE துபாய்க்கு தான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே வந்து இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கு அண்ட் டேக்ஸ் ஃப்ரீ ஸ்டேட்டஸ், NRIR தான் டேக்ஸ் ஃப்ரீ ஸ்டேட்டஸ் வரும் அப்படின்ற காரணத்தினால போயிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை பெறப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஒரு பக்கம் அந்த கோல்டன் கார்டுக்கு 43 கோடி ரூபாய் வரைக்கும் கட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கால இருக்கக்கூடிய இமிகிரன்ஸ நாடு கடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவுக்கு அதிகமா போய் அங்க செட்டில் ஆகணும், அங்க போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய மக்களை, நடுத்தர மக்கள் ஐடி ஜாப்ஸ்ல வேலை பார்க்கறவங்க தான். ஆனா அவங்களையும் அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் உள்ள கூட்டிட்டு வரதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கான வழியும் பாக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இல்லை, இப்போ ஒரு ஸ்டேட் ஆஃப் ஃப்ளக்ஸ் என்று தான் சொல்ல வேண்டும். இது எப்படி போக போகிறது, என்ன ஆக போகிறது அப்படின்றது வந்து யாருக்கும் ஒன்றும் புரியல. யூஸ்வலாக என்னன்னா ஒவ்வொரு ஒரு பாப்புலர் மேண்டேட்ல வந்திருக்கக்கூடிய பிரசிடென்ட்ஸ் எல்லாம் இதே ஜிமிக்ஸை இதுக்கு முன்னாடி செய்தவர்கள் தான். பில் கிளின்டனாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால் ரொனால்டு ரேகனாக இருந்தாலும் சரி, இதே போல தான் வந்த உடனே, ஆட்சிக்கு வந்த உடனே முதல் 2 மாதங்கள் 3 மாதங்கள் இத்தனை இல்லீகல் இமிகிரன்ஸை வந்து வெளியில் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த ஒரு மார்த்தட்டி கொள்வதற்காக ஒரு ப்ரொபகாண்டா மெட்டீரியலாக இதை செய்து வந்திருக்கிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் அவர் வந்த உடனேயே இதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா அந்த இமிகிரன்ஸ் டிபோர்டேஷன் ஒரு பக்கம் அப்படின்னாலும் அவர் என்னன்னா முக்கியமாக என்ன செய்யறார் அப்படின்னா Trump வர்றவங்கள தடுத்து நிறுத்துறாங்க. பார்டர் கண்ட்ரோல் வந்து இப்போ மிகவும் ரொம்ப கடுமையாக்கி ஆகப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த அந்த மெக்சிகோ பார்டருக்கே ஒரு சுவரை கட்ட போறேன், வால் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி திருப்பி ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த அடிப்படையில் I think illegal immigration வந்து குறைப்பதற்கான முயற்சிகளை இவர் எடுப்பார். லீகல் இமிகிரேஷன்லையும் ப்ராப்ளம் வரும். ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இந்த H1B விசாஸில் வந்து அந்த திட்டங்களை வந்து கடுமையாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது $200,000 சம்பளம் வாங்குற வேலைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து H1B விசாக்கு வெளியிலேருந்து ஆட்களை கூட்டு வர வேண்டும். ஆன்சைட் கம்ப்யூட்டர் ஜாப்ஸுக்கெல்லாம் நீங்கள் வந்து குறைக்கணும். ரெப்படிட்டிவ் கம்ப்யூட்டர் ஜாப்ஸ், ப்ரோக்ராமிங் ஜாப்ஸுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஆட்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள் அவர் பேசியிருக்காரு. அவருடைய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் பேசியிருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் என்ன செய்ய போகிறார்கள், எப்படிப்பட்ட முடிவை எடுக்க போகிறார்கள் அப்படின்றது இனிமே தான் தெரியும். I think இன்னும் அந்த H1B lottery cycle இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. ஸோ அது வரும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இது எப்படி வந்து குறிப்பா இந்தியர்களை வந்து எப்படி இது பாதிக்க போகிறது என்பதெல்லாம் அப்பதான் பார்க்க முடியும் நம்மளால.
இன்னொரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னா அது ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் தான் முக்கியமான அறிவிப்பா இருக்கு.
ம்
இந்தியா அதிகமான வரி விதிக்கிறாங்க, சோ அவங்களுக்கு ஈக்குவலான வரியை நாங்க விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இங்க இது எல்லாமே மருத்துவத்துறையில இருந்து மருந்துகள் இம்போர்ட்ல இருந்து எக்ஸ்போர்ட்ல இருந்து எல்லாத்தையுமே பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
இது எவ்வளவு காலத்துக்கு இதனுடைய தாக்கத்தை எதிர்பார்க்கலாம், இல்ல அடுத்தடுத்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எதிர்பார்க்கலாம் சார்?
ம் இப்போ அந்த டாரிஃப் வார் அதுதான் இப்போ உச்சக்கட்டத்தில் போயிட்டு இருக்கு. ரெசிப்ரோக்கல் டாரிஃபை இம்போஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு ஈடாக வந்து இப்போ பல உண்மையா பொய்யான்னு தெரியல, பல வதந்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், ட்ரம்ப்புடைய உற்ற நண்பரான திரு எலான் மஸ்க் அவர்களுடைய அந்த கம்பெனி வந்து இந்தியாவில் வரணுன்றதுக்காக இப்போ எனி இம்போர்ட்டட் வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா 100 to 150% tax. ஆனால் ஈவிக்கு மட்டும் அதை வந்து 15% மாற்றப்போகிறார்கள் என்று ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை, நடக்குமா இல்லையான்றது தெரியல. அதே போல் ஹார்லி டேவிட்சன் பைக்குகளுக்கு குறைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வரும்பொழுதே அது வந்து ஒரு இஷ்யூவாக இருந்துச்சு. அதே போல் வாஷிங்டன் ஆப்பிள்ஸ் அமெரிக்காலேருந்து வரக்கூடிய ஆப்பிள்ஸு, பிஸ்தாஸ், பாதாம் இதெல்லாம் வந்து ஒரு சோர் பாயிண்டாக இருந்தது. இப்போ அதற்கான வரிகளை வந்து இந்தியாவில் குறைப்பார்களா அப்படின்றது எப்படி எந்த வகையான அழுத்தம் அங்கிருந்து வரப்போகிறது, அதை எப்படி நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அரசியல் நோக்கர்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ஆக போகிறது. அதை வச்சு இந்தியா ஸ்ட்ராங்காக இருந்துச்சா, இல்லை வந்து இந்தியா வந்து அப்படியே அவங்க கேட்ட உடனே அப்படியே ஃபோல்ட் ஆயிடுச்சா அப்படின்றதெல்லாம் போக போக நமக்கு தெரிய வரும். யா.
நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.